உங்கள் முன்னால். உறவுகளே, பிள்ளையார் சுழி போட்டு தொடங்குபவன் ஆன்மீகவாதி. பிள்ளையார் சுழி போட்டு தொடங்குபவன் ஆன்மீகவாதி. திரை சுழி போட்டு தொடங்குபவன் மார்க்கவாதி. சிலுவை சுழி போட்டு தொடங்குபவன் பரிசுத்தவாதி. பெரியார் சுழி போட்டு தொடங்குபவன் அரசியல்வாதி. பிள்ளையார் சுழி போட்டு தொடங்குபவன் ஆன்மீகவாதி. சிலுவை சுழி போட்டு தொடங்குபவன் பரிசுத்தவாதி. திரை சுழி போட்டு தொடங்குபவன் மார்க்கவாதி. பெரியார் சுழி போட்டு தொடங்குபவன் அரசியல்வாதி. நாங்கள் பிள்ளையார் சுழி போட்ட ஆன்மீகவாதி அல்ல, சிலுவை சுழி போட்டு தொடங்குகிற பரிசுத்தவாதிகள் அல்ல, பிறை சுழி போட்டு தொடங்குகிற மார்க்கவாதிகள் அல்ல, பெரியார் சுழி போட்டு தொடங்குகிற அரசியல்வாதிகள் அல்ல. ஏனென்றால் பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கியவன் கடவுள் தூணிலும் இருக்கிறார் துணிவிலும் இருக்கிறார் என்று தன் தமிழுடைய ஓர்மையை இழந்து போனான். சிலுவை சுழி போட்டு தொடங்கியவன் சீசஸே எமது பாவங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று எம்மிடத்தே பாவங்களை திணித்துக் கொண்டான். பிறை சுழி போட்டு தொடங்கியவர்கள் ஆண்டவன் மிகப்பெரியவன் என்று சொல்லி தன்னிடத்தில் இருந்த இயற்கை அறிவை மறந்து போனார்கள். பெரியார் சுழி போட்டு தொடங்கிய அரசியல்வாதிகள் தேர்தல் பாதை, திருடர் பாதை, அரசியல் சாக்கடை என்று எம்மிடத்தில் இருக்கிற அரசியலையும் அதிகாரத்தையும் தன்னிடத்திலே பறித்துக் கொண்டார்கள். அதனால் நாங்கள் பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கிய பிள்ளைகள் அல்ல, சிலுவை சுழி போட்டு தொடங்கிய பிள்ளைகள் அல்ல, பிறை சுழி போட்டு தொடங்கிய பிள்ளைகள் அல்ல, பெரியார் சுழி போட்டு தொடங்கிய பிள்ளைகள் அல்ல. உலகத்தின் ஒப்பற்ற தலைவன், 20 நாட்டு வல்லாதிக்க ராணுவத்திற்கு தன்னந்தனியே முகம் கொடுத்த என்னுயிர் தலைவன் பிரபாகரன் சுழி போட்டு தொடங்கிய பிள்ளைகள் நாங்கள் புரட்சியவாதிகள். நாங்கள் பிரபாகரன் சுழி போட்டு தொடங்கிய பிள்ளைகள். உறவுகளே, புரட்சி தீ, அது என்ன புரட்சி தீ? உலகத்திற்கு தீ என்பது சாம்பலாக்கக்கூடியது.
வெந்ததை உட்கொண்டு வேக வைத்து இறை மரணிக்கக்கூடியது. இன்னும் சொல்ல போனால் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது உலகத்திற்கு. ஆனால் அறிவில் சிறந்தவர்களே, இந்த ஒளியின் எல்லை எங்கு கேட்கிறதோ அங்கிருந்து செவிமடுத்துக் கொண்டிருக்கிற மாற்றுக் கட்சியை சேர்ந்த என் உடன்பிறந்தார்களே, பெற்றோர்களே, பெரியோர்களே, என் முன்னே திரண்டிருக்கிற ஆன்றோர் பெருமக்களே, சான்றோர் பெருமக்களே, ஆனால் உலகத்தாருக்கு சாம்பலாக்குற ஒரு பொருள், வெளிச்சத்தை கொடுக்கிற ஒரு பொருள், ஆனால் தமிழருக்கு மட்டும் தீ என்பது ஐம்பூதங்களில் ஒன்று, வாழ்வியல் முறை. தொல்காப்பியம் எமக்கு போதிக்கிறது, நிலந்தி நீர்வழி விசுமோடனின் கலந்த மயக்கம் உலகம் என்று ஐம்பெரும் இதில் பெரு வல்லமை கொண்டது தீ. நிலம், நீர், காற்று, வாயு என்ற ஐம்பூதங்களில் நெருப்பும் தீயும் என்னோட வாழ்வியல் சேர்ந்தது. அந்த தீ எப்படி புரட்சி தீயாக மாறுகிறது? அது என்ன புரட்சி தீ? ஐம்பெரும் பூதங்களைப் போல ஐம்பெரும் தீ தமிழுடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது, வரலாற்றை எழுதியிருக்கிறது. அந்த ஐம்பெரும் தீயை தமிழர்கள் மறந்து போய்விட முடியாது. என் உடன் பிறந்தவன் முத்துக்குமாரின் இந்த நினைவேந்தல் நிகழ்வில் அந்த ஐம்பெரும் தீயை மட்டும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அன்பு உணர்ந்தார்களே, ஒரு தீ மிக தூய்மையானது, அது சரித்திரத்தில் பதிவு செய்யப்பட்டது. சரித்திரத்தில் பதிவு செய்யப்பட்ட, இதிகாசத்தில் பதிவு செய்யப்பட்ட தீ மிக மிக தூய்மையானது. எப்படி? சீதைக்காக மூட்டிய ராமன் மூட்டிய தீ, சீதை கற்புள்ளாள் என்று நிரூபித்ததால் எமது பாட்டவன் ராவணன் அவங்க தூய்மையாகி போனான். தீ மூட்டியது யாருக்கு? சீதைக்கு. ஆனால் அவன் அப்பழுக்கற்றவன், சீதையை தொடாததால் ராவணன் மாண்புள்ளவன், கற்புள்ளவன் என்று நிரூபித்தது அந்த தூய்மை படைத்த தீ. அது சரித்திரத்துல ராமன் சீதைக்காக மூட்டியதென்றாலும் கூட எமது ராவணனை தூய்மைப்படுத்தியதால் அது தூய்மைப்படுத்திய தீ. அது இதிகாசத்தில், புராணத்தில். இன்னொரு தீ இருக்கிறது, கொடுமை. கொடுமை தீ. அது இதிகாசம், இது இலக்கியம். இலக்கியத்தில் ஒரு தீ இருக்கிறது, அது கொடுமை தீ. எப்படி? பாண்டிய அரசவையில் இருந்து வெகுகொண்டு விழுந்த எமது பாட்டி கண்ணகி தன் நாடிழந்து, நகரமிழந்து, பூவிழந்து, பொட்டிழந்து, எல்லாம் இழந்து விட்டு நிருகதியாய் நடைபிணமாய் பாண்டியன் மதுரையில் அரசவையில் வீதியில் வருகிற பொழுது அவன் மதுரையை எரியூட்ட சபிக்கிறான். என்ன சொல்றா தெரியுமா?
பசு பத்தினி பெண்டீர் அறவோர் அந்தனர் விட்டு தீத்தார் பக்கமே சேர்கதி என்று பதிவு செய்கிறார். இலக்கியத்தில் ஒரு தீ, கொடுமை தீ இது. என்ன சொல்றா? பசுவை விட்டு, அன்புள்ளம் கொண்ட பெண்களை விற்று, வயதில் கருவை சுமந்து கொண்டிருக்கிற பெண்களை விற்று, மாற்றாருக்கு உதவுகிற அந்தனரை விற்று, சான்றோர் பக்கம் பெருமக்களை விற்று, யார் பக்கம் போனோம்? தீ தீயோர் பக்கம் ஏறுகிற தீய எண்ணங்களை மட்டும் சொல்லி என்றார். தீய எண்ணம் செத்திரம் தெரியல, தீயவர்கள் செத்திரம் சொல்லல, தீயோர் பக்கம் இருக்கிற தீய எண்ணங்களை சாகடிக்க வேண்டும் என்று எழுதுகிறார். பசு பத்தினி பெண்டீர் அறவோர் விட்டு அந்தனர் பக்கம், அறவோர் அந்தனர் விட்டு தீத்ததார் பக்கமே சேர்கதி. அன்புள்ள கொண்ட உறவுகளே, இந்த தீ எப்போது கொடுமையாக மாறுகிறது? வெகு கொண்டு வந்த கண்ணகி பாண்டிய தேசத்திலிருந்து சேர மண்ணிற்கு போயாச்சு. அவன் சாமி ஆயிட்டா. அவள் போன பின்பு மதுரை எங்கும் பட்டினி, மழை இல்லை, வறுமை, காக்கை குருவிலும் குடிப்பதற்கு நீர் இல்லை, வறட்சி. என்ன செஞ்சான் பாண்டிய மன்னன் தெரியுமா? அந்த ஒற்றை தீக்காக கண்ணகியின் சாபத்தால், கண்ணகியின் கொடுங்கோலத்தால் தான் மழை பெய்யவில்லை, நாடு நாசமாக போனது என்று அதற்கான காரணமான ஒரு தட்டான் எமது பாட்டன் பொற்கொள்ளரு தச்சரன், எவன் அரசவையில் அந்த சிலம்பு காணவில்லை என்று சொன்னானோ அவனை பழிதிருப்பதற்காக ஓராயிரம் ஆசாரி தங்காசாரி நமது பாட்டங்களை என்ன செஞ்சா உயிரோடு கலமறை ஏற்றினான். உயிரோடு கலமறை ஏற்றினான். ஒருவன் செய்த தவறுக்காக ஒரு பொற்கொள்ளர், ஒரு தட்டான், ஒரு தங்காசாரி செய்த குற்றத்திற்காக ஓராயிரம் பொற்கொள்ளர்களை, ஓராயிரம் ஆசாரியை, ஓராயிரம் தங்க நகை செய்தவனை உயிரோடு கல்மரம் ஏற்றினான் பாண்டிய பேரரசு. அது கொடுமை தீ. இலக்கியத்தில் ஒரு தீ என்றால் சங்க காலத்தில் ஒரு தீ. இது மூன்றாவது தீ. ஐம்பெரும் பூதங்களைப் போல முதல் தீ கடந்தாச்சு, புனித தீ கடந்தாச்சு, கொடுமை தீ கடந்தாச்சு. இது சங்க காலத்தில் ஒரு தீ. இது பெருமைக்குரிய வீரமான தீ. எப்படி சோழ மன்னன் எமது பாட்டன் வளவன் பெருவளத்தான் அவன் நடத்திய முதல் போர் கன்னிப்போர். என்ன பண்றான்? ஒரு வீட்டை சுத்தி போர் நடந்து கொண்டிருக்கிறது. முதல் முதலாக சந்தித்த போர் சின்னஞ்சிறு வயதில், 12 வயதில்.
அந்த போர் நடந்து கொண்டிருக்கிற பொழுது வைக்கோலை வச்சு தீ பத்த வைத்துட்டான். பாட்டன் பெருவளத்தான் போரிடுறான். எதிரிகளை வெட்டி வீழ்த்தி அந்த தீயை தாண்டி தீயை கடந்து செல்கிற பொழுது அவன் வலது காலில் தீப்பட்டு தீ கரியாகிறது. அவனுக்கு பேர் என்ன தெரியுமா? கரிகால் பெருவளத்தான். ஒரு போர்ல ஒரு சண்டையில ஒரே ஒரு முறை காலில் தீப்பட்டது. அந்த தீப்பட்ட காரணத்திற்காக இத்தனை ஆண்டுகளில் அவன் என்ன பேரை சுமக்கிறான் தெரியுமா? கரிகால் பெருவளத்தான் என்று எமது பாட்டனை பெருமைப்படுத்தியது அந்த தீ. நான்காவது தீ தெரியுமா? அதுதான் புரட்சி தீ. திராவிடர் ஆட்சி காலத்தில் என் இனம் கொன்றொழிக்கப்படுகிறது, தமிழர் என்ற தேசிய இனம் கொன்றொழிக்கப்படுகிறது. கேட்பதற்கு நாதி இல்லை. தமிழா விழித்தல் என்று மனமே மனமே என்று புலம்பிய எம் உடன் பிறந்தான் முத்துக்குமார் தீவட்டி எரிந்து கொண்டான். இன்று திரண்டிருக்கிற இந்த பிள்ளைகள் எம் உடன் பிறந்தார்கள். எங்கள் அண்ணன் Senthamizh Seeman மதற்கொண்டு என் சகோதரன் முத்துக்குமாரின் மரணத்திலிருந்து பிறந்தவர்கள் நாங்கள். அது புரட்சி தீ. அந்த புரட்சி தீ என்பதுதான் இத்தனை தீகளுக்குமான முதன்மை தீ. ஐந்தாவது ஒரு தீ இருக்கிறது. ஐந்தாவது தீ. பேரன்பு கொண்ட உறவுகளே, தாய் கர்ப்பமானதால் குழந்தையை வயிற்றில் சுமப்பதால் மட்டும்தான் தாயாகிறாள். ஆனால் கருணை உள்ளதால் உலகத்திற்கே தாயானால் அன்னை தெரேசா. ஒரு தாய் கற்பு பெறலாம், வயிற்றில் குழந்தை சுமக்கலாம், அவள் அந்த குழந்தைக்கு மட்டும்தான் தாய். ஆனால் கருணை உள்ளதால் அன்னை தெரேசா உலகத்தின் தாய், கருணை தாய். அதை போல கருணை தீ ஒன்று இருக்கு. கருணை தீ குழந்தை சுமக்கிறவளை விட உலகத்திற்காக நேசித்த எமது அன்னை தெரேசா விட கண்ணி தீயை போல எமது தங்கை செங்கொடி அறுத்தறி அறுத்தறி தூக்கு கயிறை அறுத்தறி. உலகத்தில் மரண சட்டமே இருக்கக்கூடாது, மரண தண்டனை என்ற ஒன்றே இருக்கக்கூடாது என்று ஒற்றை கோரிக்கையுடன் தூக்கிலிடு தூக்கிலிடு, தூக்கும் எண்ணத்தை தூக்கிலிடு. ஏ நாங்க ராச வச்ச கூட கொல்ல விரும்பலடா, அவனை வெல்லத்தான் விரும்புறோம், கொல்ல விரும்பல. ஏன்னா மரணம் எல்லாருக்கும் நிர்வகிக்கப்பட்டது. இன்றுல நாளைக்கு சாவுவ, ஆனால் உன்னை வெல்வதுதான் என்னுடைய நோக்கம். அதுதான் தமிழருடைய மர. அந்த மரணத்தை, அந்த தூக்கு கயிறை ஆறி தருவதற்காக என் தங்கை செங்கொடி தன்னுடைய பூவான உடலில் அந்த தீ ஒன்னெண்ணை ஊற்றி எரிந்து கிடக்கிறாள். அப்போது Nakkeeran பத்திரிகையாளன் போய் கேட்கிறான். என்ன கேட்கிறான்?
தங்கை செங்கொடி அவர்களே, உங்கள் ஆடை வெந்து கிடக்கிறது, உங்கள் அவயங்கள் வெந்து கிடக்கிறது, நீங்கள் குற்றுயிரும் குலையுருமாக கிடக்கிறீர்கள், ஏன் நீங்கள் அலறவில்லை, அளவில்லை, துடிக்கவில்லை என்று கேட்கிற பொழுது செங்கொடி சொல்றா, நான் எப்படி ஆடை இழந்து அம்மனமாக அரை நிர்வாகமாக குற்றுயிரும் குலையுருமாக கிடக்கிறனோ அதுபோல என்னுடைய தமிழர் இனம், தமிழ் தேசிய பேரினம் இங்கே மானம் இழந்து, அறிவிழந்து, ஆற்றல் இழந்து, ஒற்றுமை இழந்து மானம் இல்லாமல் கிடக்கிறது. அவர்களுக்காக நான் தீக்குளிக்கிறேன் என்று பதிவு செய்தார். எவ்வளவு பெரிய நோக்கம்! இதுதான் கன்னித்தீ. இந்த ஐம்பெரும் தீக்கு முதன்மையான தீ புரட்சி தீ, என் சகோதரன் முத்துக்குமார் மூட்டிய தீ என்று பதிவு செய்து கொண்டு இன்று பொறுப்பேற்றிருக்கிற தென்காசி மாவட்ட ஆட்சி தலைவர்கள் இன்று புதிதாக பொறுப்பேற்றிருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த புரட்சி தீயின் கூட்டத்தின் வாயிலாக ஒரு சிறு ஒரு கோரிக்கை மட்டும் வைத்து விட்டு வருகிறார். பக்கத்திலே சாயமலை, குறிஞ்சாகுளம், திருவேங்கடம் பகுதியில் கிட்டத்தட்ட 600 ஏக்கர் அளவில் கிராபைட் என்கிற பேரழிவை கொண்டு வர துடிக்கிறீங்க. இதற்கு ஒத்துப்போவது சங்கரன்கோவில் ஆடிஓ சுப்புலட்சுமி, சிவகிரி தாசில்தார் ஆனந்த், பாவு என்கிற சங்கரன்கோவில் தாசில்தார் எல்லாரும் நீங்கள் இயற்கை வளங்களை பேரழிவுக்கு உள்ளாக்குறீங்க. நாங்கள் இந்த 10 ஆண்டுகளாக அரியர்மலை போராட்டம், சாயமலை போராட்டம், வீரசிராமணி போராட்டம், கிராபைட் போராட்டம் என்று கனிம வளங்களுக்காக போராடுகிற பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர், நாலாவது மாவட்ட ஆட்சித்தலைவர் நாலாவது பேர் ஒருத்தர் போயிட்டாரு, ஒருத்தர் போயிட்டாரு, இன்னொருத்தர் போயிட்டாரு, கடைசியா இன்னைக்கு ஒருத்தர் வந்திருக்காரு. ஆனா மாவட்ட ஆட்சித்தலைவர் மாறுறாங்க, ஆனால் அந்த பகுதியில் இருக்கிற ஆடியோ சுப்புலட்சுமி மாறவே இல்லை, அங்க இருக்கிற தாசில்தார் மாறல. ஏன்? அந்த ஆடியோ தான் முழுக்க முழுக்க கையெழுத்து போட்டு கொடுக்கிறது. பார்க்காதங்க, இன்னும் சிறிய திருத்த சுரங்கம் தோண்ட போறான். 600 ஏக்கர் அளவில் கிராபைட்டுக்கு அவன் ஏலம் விட்டுட்டான். மத்திய அரசு ஏலம் விட்டது, மாநில அரசு வாய்மூடி மௌனமாக கிடக்கிறது. அங்கே சுரங்கம் தோண்டினால் கோயில்பட்டியில் கூட குடிக்க தண்ணி கிடைக்காது. ஒரு பேரழிவை சந்திக்க நாம் இருக்கிறோம். அந்த அவலத்தை புரிந்து கொண்டு அன்பிற்குரிய உறவுகளே, வருகிற பாராளுமன்ற தேர்தலில் எமது இயற்கை வளங்களையும் எமது மண்ணையும் மழையும் காக்க வேண்டும் என்றால் இந்த புரட்சி தீயின் மேடையில் பதிவு செய்கிறோம். விவசாய சின்னத்திற்கு வாக்களியுங்கள். நீ உதயசனுக்கு மீண்டும் வாக்களிச்ச அவன் சமையலில் இருக்கிற பாண்ட பாத்திரத்தை தூக்குனா பரவாயில்ல, சமையல்காரியை விட்டு வச்சுட்டான், அவளையும் தூக்கிட்டு போயிருவான். அந்த பேராபத்தை புரிந்து கொண்டு வருகிற பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கூறி என் உடன் பிறந்தவன் முத்துக்குமார் அவர்களுக்கு ஒரு புரட்சிகரமான வீர வணக்கத்தை செலுத்தி வாய்ப்பளித்தமைக்கும் கேட்டமைக்கும் நன்றி கூறி, பாரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் புலிதாக கூறி என்ன சொல்றான்? 50,000 ஆண்டுகளுக்கு முன்பே எமது பாட்டன் வள்ளுவ பெருந்தகை எனக்கென்று எழுதி வைத்த குறள் என்ன சொல்றான்? ஒரு தடித்த யானை உடலை பெருத்த யானை, துதிக்கைகளை பலமாக உடைய யானை, தந்தங்களை நீளமாக உடைய யானை, போர்க்களத்திலே படையை நடுங்கக்கூடிய யானை. தமிழர் சொல்லாடலிலே யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். தமிழர் சொல்லாடல். இத்தனை சிறப்பு பெற்ற யானை, இத்தனை சிறப்பு வாய்ந்த யானை, ஒரு யானை மட்டுமல்ல, இரு யானை மட்டுமல்ல, 100 யானை கூட்டங்கள் வந்து நின்றாலும், 1 கோடி யானை கூட்டங்கள் வந்து நின்றாலும், உருவத்தில் சிறிய, மண்டையை சிறிய, காலை சிறிய, உடலை சிறிய, வாளை சிறிய, ஒரே ஒரு புலி வந்து உரிமினால் அனைத்து யானைகளும் பின்னங்கால் பிதறடிக்க ஓடும் என்று பதிவு செய்கிறான். பாரியது கூர்ங்கோட்ட தாயினும் யானை வெறும் புலிதாக குறி. அதுபோல இந்த மண்ணிலே பணம் படைத்த அதிமுக, குண்டர்கள் படைத்த திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா, கம்யூனிஸ்ட் என்று எத்தனை வரிய பண முதலைகளை வந்து நின்றாலும் உங்கள் வயிற்றில் பிறந்த இந்த மண்ணையும் இந்த மொழியையும் இந்த அரசியலையும் தூய்மைப்படுத்துகிற நாம் தமிழர் என்ற ஒற்றை கட்சி தனக்கான அரசியலை தனித்து களமாடி எமக்கான இன விடுதலையும் எமக்கான மொழி விடுதலையும் நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்காக பேணி பாதுகாக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.
அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர்.